என் பிள்ளையே, ஒரு நாளில் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் உன்னால் ஒரு செயலை சுறுசுறுப்பாக செய்து முடிக்க முடிகிறது என்று கவனித்து பார்த்தாயா? அந்த நேரத்தை மற்றும் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து நீ செய்ய வேண்டிய முக்கியமான செயலை செய். உன்னால் வேகமாக சுறுசுறுப்பாக செய்து முடிக்க முடியும். உன்னோடு ஒத்துப்போகும் எண்ணம் உள்ளவர்களோடு நீ சேர்ந்து இருந்தால் நீ கூடுதல் வெற்றி பெறுவாய். விமர்சனம் மற்றும் குறை உன்னை நோக்கி வந்தால் கோபப்பட்டு குழப்பமடையாமல் அமைதியாக சிந்தித்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும். உன் பெரிய லட்சியங்களை சிறு சிறு எல்லைகளாக பிரித்துக்கொள். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் பெரிய லட்சியத்தை நோக்கி உன்னை சோர்வடையாமல் நகர்த்திச் செல்லும். முதலில் சொன்னதை மறந்து விடாதே. ஒரு நாளில் நீ எப்போது துடிப்புடன் இருக்கிறாய் என்று கவனி. என் சக்தியை அதிகரிக்க உதவும் வேலுக்கு நன்றி என்று பதிவிடு. கவனித்து சிந்தித்து செயல்படு. எதுவும் கடினமில்லை உனக்கு. வேல் துணை.